சூரரை போற்று படத்தை இயக்கி பெரும் கவனத்தை ஈர்த்தவர் சுதா கொங்கரா. மணிரத்னம், பாலா ஆகியோருடன் உதவி இயக்குநராக இருந்த அவர் இப்போது சிவகார்த்திகேயனை வைத்து பராசக்தி படத்தை இயக்கி வருகிறார். இதுல சிவாவுடன் Ravi Mohan, Atharvaa, Sreeleela உள்ளிட்டோர் நடிக்கிறாங்க. படத்தின் டைட்டில் டீசர் சமீபத்தில் வெளியாகி பெரிய கவனத்தை ஈர்த்தது. இது எஸ்கேவுக்கு 25வது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்டிப்பாக இந்த படம் அவரது கேரியர்ல முக்கியத்துவம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் திரைப்படம் கடந்த வருடம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனது. படம் மெகா ஹிட் ஆனது. இந்த படத்தை முடித்துவிட்டு அவர் AR Murugadoss இயக்கத்துல நடிச்சாரு. அந்த படத்தின் ஷூட்டிங் மும்முரமாக நடந்த சூழல தான் முருகதாசோ சல்மான் கானை வைத்து இயக்கும் படத்தின் வேலைகளுக்காக சென்று விட்டாரு. அதே போல் சிபி சக்கரவர்த்தி இயக்கத்தில் ஒரு படத்திலும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடிக்கவிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தான் சூரரை போற்று படத்தை இயக்கி கவனம் ஈர்த்த சுதா கொங்கரா சூர்யாவை வைத்து புறநான் ஒரு படத்தை இயக்கவிருந்தாரு. அதற்கான அறிவிப்பும் வெளியானது. ஆனால் சில காரணங்களால் அந்த படத்திலிருந்து சூர்யா வெளியேறினாரு. அவரது வெளியேற்றலை தொடர்ந்துதான் சிவகார்த்திகேயன் உள்ளே வந்தாரு. அவருடன் Ravi Mohan, Atharvaa உள்ளிட்டோர் நடிக்கிறாங்க. GV Prakash இசையமைக்கிறாரு. படத்தின் மீது உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு எழுந்திருந்தது. படத்துக்கு பராசக்தி என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் டைட்டில் டீசர் சமீபத்தில் வெளியாகிருக்கிறது. பீரியட் காலத்தில் நடக்கும் கதைக்களத்தை சுதா கையில எடுத்திருக்கிறாரு. சிவா, Atharvaa, ரவி என அனைவருமே டைட்டில் டீசர்ல மிரட்டி இருக்கிறாங்க. முக்கியமாக மாணவர்களை ஒன்று திரட்டி போராடும் கதையாக இதனை சுதா உருவாக்கியிருக்கிறார் என்று டீசரை பார்க்கும்போது தெரிகிறது. அது மட்டுமின்றி படத்தின் மையக்கரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வைத்து இருக்கும் எனவும் பேச்சுக்கள் எழுந்திருக்கின்றன. சிவகார்த்திகேயனின் பராசக்தி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க, பார்க்கலாம்.